இங்க வா, இத புடி.
நான் தான் மந்திரம் எதுவும் சொல்லி.
பரவாயில்ல புடி. இதோ. இல்ல இல்ல, you are educated.
Yes, BA economics.
வேற எந்த ஜாப்பும் கிடைக்கலன்னு புரோகிதம் பண்ண வந்தோம். ஆமே கரெக்ட்?
Absolute.
வேதம் படிக்கிறது, புரோகிதம் பண்ண போறது, இதெல்லாம் நம்ம வாழே கௌரவ குறைச்சலா நினைக்கிற இந்த காலத்துல நீ ஒரு பிராமண பையன், BA வரைக்கும் படிச்சுட்டு வேற எந்த உத்தியோகம் கிடைக்கலன்னு மந்திரம் சொல்ல வந்த. ரொம்ப I appreciate. இனிமே புரோகிதத்துக்கு போனா பொய்யா வாயசைக்காம இத பார்த்து.
இல்ல வேண்டாம், நேக்கு இனிமே புரோகிதம் பண்ணுங்கிற ஆசையே போயிடுச்சு.
ஏன்?
இல்ல இன்னைக்கு எனக்கு குட் டைம், ஏதோ உங்ககிட்ட தப்பிச்சிட்டேன். நாளைக்கு இன்னொரு ஆத்துக்கு போய் அவன் நெருப்பள்ளி கொட்டிட்டானா?
<laughs> சரி, நோக்கு என்ன மாதிரி உத்தியோகம் வேணும்?
உத்தியோகம் பட்டாணி சுண்டல் வரைக்கும் கீழ இறங்கி பார்த்துட்டேன், எல்லாம் பக்கா ஃப்ராடா இருக்கு. கரெக்டா சம்பளம் கொடுக்குற மாதிரி கைவேலையா இருந்தா கூட பரவாயில்ல. சொல்லுங்க.
பானு, ஒரு பேப்பரும் பெண்ணும் எடுத்து. நம்ம கோவில்ல ஒரு கிளர்க் போஸ்ட் காலியா இருக்கு. நான் 1 வீக்ல எக்ஸிகூட்டிவ் ஆபீசர்கிட்ட பேசி அதை உனக்கு ஏற்பாடு பண்ண. உன் அட்ரஸ் சொல்லு.
கோபால், மயிலாப்பூர், தெப்பக்குளம். இல்ல இல்ல, தெப்பக்குளம் அருகே பூவரசம்பூ நிறைய உள்ள மரத்தருகே உள்ள ஒரு ஒத்தைக்கால் மண்டபம். ஒருவேளை இன்னைக்கு ராத்திரி அங்க படுக்க கூடாதுன்னு கோவில் குருக்கள் வெளியே துரத்திட்டா, கோவில் வாசல்லையே ராஜாத்தி பூக்கடை அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அந்த அம்மா கிட்ட இன்னைக்கு ராத்திரி படுத்துக்கிறதுக்கு பர்மிஷன் வாங்கியிருக்கேன். அந்த அட்ரஸ் அனுப்பிச்சுடுங்க.
நான் அம்பி கேரா பிளாட்பாரம், அதை கௌரவமா சுத்தி வளைக்கிறார்.
எப்படியும் ஒரு வாரத்துல நான் உத்தியோகம் வாங்கி தரேன். அது வரைக்கும் வேணும்னா நம்ம ஆத்துல பின்னால ஒரு அவுட் ஹவுஸ், அங்க தங்கிக்கோ.
வேண்டாம் வேண்டாம், நீங்க ரொம்ப ஆச்சாரமா இருப்பேன், நான் கொஞ்சம் எசகு பசகா இருப்பேன். நாளைக்கு ஏதாவது பெரிய ப்ராப்ளம் வந்துடும்.
விஷ்ணு, நெல்லு சோறாவே விளையிறது வேண்டாம்னு சொல்றேடா. நீங்க போங்கோ, சங்கோஜப்படுறான், நான் பார்த்தேன்.
நீ சும்மா இருங்கண்ணா. 6 அடி உயரத்துக்கு அவரை பார்த்தாலே நீ கை கால விட விடங்குது. என்ன வம்புல மாட்டி விடணும்னே பிளான் பண்றீங்க. அண்ணா, அம்மாடி, எல்லாருமே நம்பி போயிட்டேலா?
எல்லாம் நன்மைக்கே. அன்பாலும் நீ இதான் அவுட் ஹவுஸ், ரொம்ப சுத்தபத்தமா இருக்கணும். வயசு பொறுத்த பீடி வீடி பிடிச்சிடாத.
என்ன?
இவர் தான் சாஸ்திரியோட தோப்பனார். இவருக்கு ஒரு எவ்வளவோ பெட்டர். ஏண்டா பாடு, இதெல்லாம் ஆர்மியில இருந்து வந்த பழக்கம். சீனிட்டு சொல்லிட்டு அலையாத. நேரத்துல எங்க வந்த? அண்ணா அம்பி அவுட் ஹவுஸ்ல சொன்னார், அதான் கூட்டிட்டு வந்து. எந்த ஊர் உனக்கு?
கும்பகோணம்.
முழிக்கிற மொழி சரியா இல்லையே.
இல்ல, கும்பகோணத்துல எல்லாரும் இப்படித்தான் முழிப்பு.
மணி 3:10. சரியான யமகண்டத்துல நுழைஞ்சிருக்க. என்னதான் ஆக போகுதோ ஈஸ்வரோ லட்சம்.
ஐயர் வேஷம் போடுறது அவ்வளவு விளையாட்டு சமாச்சாரம் இல்ல. ஒரு நாளைக்கு இல்லைனாலும் ஒரு நாளைக்கு நான் மாட்டிக்கிறேன். எனக்கு இப்ப கூட டைம் இருக்கு, நான் ஓடிடுறேன்.
இன்னி அளவு இடைஞ்சு இல்லாம எந்த கஷ்டப்பட்டாலும் தப்பு இல்ல. நீ வயிற்ற கழுவு வந்திருக்க. நாளைக்கு கோயில்ல வேலை கிடைச்சது ஜீவோ கைய காலை புடிச்சு வேற ஊருக்கு டிரான்ஸ்பர் வாங்கிக்க. அதோட பூணூலையும் மறந்துடு.
கோவில்ல சுவாமி புறப்பாடு இருக்கு, போனா வர்றதுக்கு நாழி ஆகும். சந்தி பண்ணிட்டு வர்றேன், சாதம் போடு.
எல்லாம் ரெடியா எடுத்து வச்சிருக்கேன்.
மாட்டு பொண்ணு நேற்று கூட அப்படி இருந்து பச்சையா இருக்கு. இவன் வரட்டும்னு காத்துட்டு இருந்தேன்.
கோபால்
மாமி சரி மாமி.
சாப்பிடறதுக்கு எல்லாம் எடுத்துட்டு வா. ஏ பாலு, உன் சோப்பு நான் சாப்பிட வந்துட்டார். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தடவை பந்தி வச்சுட்டு என்னால காத்துட்டு இருக்க முடியாது. எழுந்து வாடி, நான் படிச்சுட்டு இருக்கேன்ல, சாப்பிட்டு அப்புறமா படிக்க உன்னை யார் வேண்டாங்கிறா?
தோப்புனார் பண்டிதர்.
சம்ஸ்கிருத பண்டிதரும்
அதான் அதேதான் பூர்வீகம் கொட்டு முடி. ஊர்ல இருக்கவ அத்தனை பேர் குடுமியும் கோபனார் கையில தான். ஏண்டாடே கோபால், கொப்பா எப்பவும் ஷார்ப்பா எட்டொன்னு துண்டு ரெண்டுன்னு பேசுவார். ஏதானோ?
ஐயோ,
ஒரு நாள் பொழப்பே போச்சு. ஏய்யா, இவ்வளவு பெரிய ரோடு இருக்கும் உனக்கு கண்ணா தெரியல கண்ணு பிரேக் புடிக்கல.
ஐயோ, பிரேக் பிடிக்கலாமா? சொன்ன கேளுமா, பிரேக் பிடிக்கலாமா? சாமி சாமி,
ஏய்யா,
இரு இரு.
எப்ப பார்த்தாலும் ஏன் மேலேயே வந்து மோதிட்டு இருக்காங்க.
சரி, என்ன இருந்தாலும் ஆம்பளை இல்ல, செருப்பு கீழே போடு. பையன் சைக்கிள் எடு.
இரியா, அவனை பாத்துக்கிறேன். நேரம் வேற ஆச்சு. இனிமே எப்ப மீனை எல்லாம் கழுவி நான் மார்க்கெட்டுக்கு போக போறேன்.
சரி, அழுகாத விடு. இந்த ஜிலேபி கண்டத இந்த ஆத்துல அதிகம் போல இருக்கு. வேற ஆள் இந்த பக்கம் கிடைக்காது.
அதுக்கெல்லாம் ரொம்ப தூரத்துல போகணும் சாமி. ஏன் சாமி, உங்களுக்கு மீனுக்கு ஆகாது, எப்படி இவ்வளவு விவரமா பேசுறீங்க?
எனக்கும் மீன். ஆமா, நான் பிராமணன். எனக்கு மீன் பிடிக்காது. பிடி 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 பிடி. காலங்காத்தால எதை தொட்டேன். அபச்சாரம் அபச்சாரம். நீ போ.
என்ன கோபாலா, நான் சாதகம் பண்ணிட்டு இருக்கேன்ல, நீ பாட்டுக்கு சவ லொட்டு லொட்டுன்னு அடிச்சுட்டு இருந்தா எப்படி?
இல்ல மாமி, புதுசா சவு வாங்கிட்டு வந்தேன். கடைக்கார சீமையோட கொடுத்தான்னு நினைச்சிட்டு இருந்தேன். அவன் தண்ணி ஊத்தி ஃப்ராட் பண்ணிட்டான். நீங்க பாருங்க மாமி, கீழே டச் பண்ணுங்க.
என்னது?
கீழே நடுக்கட்டையில கருப்பட்டியில நல்லா டச் பண்ணுங்க.
அங்கதான் வந்தா அவ்வளவு நல்லா இருக்காதுப்பா.
மாமி, மேல போனா கீச்சு மூச்சுட்டு இருக்கும், கீழே இறங்க இறங்கத்தான் சுகம். இப்ப நான் வந்துட்டு பாருங்க.
ஏன் கோபால், உனக்கு சங்கீதம் கூட வருமா?
என்ன அப்படி கேட்டு? எங்க ஊர் பக்கம் வந்து சாதாரண கோபால்னு சொன்னா யாருக்கும் தெரியாது. சங்கீத கோபால்னு சொன்னா தான் கரெக்ட் அட்ரஸே சொல்லுவா. எங்க பாருங்க. இல்ல இல்ல பாருங்க, நான் ஒரு தடவை பாடுறேன். செண்பக பூ விரித்தே, செண்பக பூ விரித்தே.
செண்பக பூவிரித்தே.
குட். கண்ணன்
கண்ணன்
நல்லா கொஞ்சமோ. கண்ணன் கண்ணன் கரெக்ட்.
கண்ணன் கண்ணன்.
செண்பக பூ விரித்தே கண்ணன் தாமரம் வீசிடுவா.
வீசிடுவான்.
வா வா ஆ.
வா வா. யோ யோ, ஒரு விஷயம் தெரிஞ்சா ஒழுங்கா பண்ணணும், இல்ல வாய மூடிட்டு இருக்கணும். என்னையா பண்ணிட்டு இருக்க?
மாமி, it's a great insult to me. இத பத்தி ஒண்ணுமே தெரியாத சின்ன குழந்தைகிட்ட நான் என்ன பேச முடியும்? நீங்களே பதில் சொல்லுங்க.
ஏய் சும்மா ரெடி. கோபால பத்தி எனக்கு தெரியாது. சங்கதியெல்லாம் என்னமா பிடிக்கிறா தெரியுமா? சங்கதி பத்துமா பிடிக்கிறார், காக்காவும் நல்லாவே பிடிக்கிறார்.
சரி, அதை விடுங்க. உங்களுக்கு எப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ அப்பெல்லாம் என்ன கூப்பிடுங்க. இன்னும் நிறைய பேட்டர்ன்ல பாட்டெல்லாம் நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். மாமி, எது குழந்தைங்க இத்தனை பேர் வந்திருக்கா?
பாட்டு கத்துக்கிறதுக்காக.
சாரி மாமி, நீங்க ஏதோ பிரியமா கேட்டேன்னு உங்களுக்கு மட்டும் கத்துக் கொடுக்குறேன்னு சொன்னேன். ஆனா குழந்தைங்க இத்தனை பேருக்கு டியூஷன் எடுக்கிறதுன்னா please don't mistake me, I am quite busy.
அட, உன்கிட்ட பாட்டு கத்துக்கிறதுக்காக வரல கோபால், என் பொண்ணு கிட்ட பாட்டு கத்துக்கிறதுக்காக வந்திருக்கா. மியூசிக்ல BA gold medalist.
செல்வி பானுமதியை எதிர்த்து கும்பகோணம் கோபால் பாடுகிறார்.
என்னது செட்டி மாத்திரம் இருக்க ஹார்மோனியத்தை காணோம்?
எக்ஸ்கியூஸ் மீ, உங்க அம்மா கண் ஆபரேஷனுக்கு உங்ககிட்ட பணம் இல்ல. 2500 ரூபாய் பணம் கிடைக்கணுங்கிறதுக்காக போட்டியில கலந்துக்கிற உன் ஆர்வத்தை நான் பாராட்டுறேன். ஆனா நீ எழுத்து போட்டி போடுறது யார் தெரியுமா? செல்வி பானு, சங்கீத பரம்பரை.
டிஸ்கரேஜ் பண்ணாதே, நான் எப்படியாவது ட்ரெயின் பண்ணி ஜெயிச்சுடுவேன்.
இந்த ரூட்ல போனா நீ ஜெயிக்கவே மாட்ட. சுலபமான ஒரு குறுக்கு வழி நான் சொல்றேன்.
வேண்டாம், எனக்கு தன்னம்பிக்கை உண்டு. முடிஞ்ச வரைக்கும் நேர்மையான வழியிலேயே நான் ட்ரை பண்றேன்.
பானு நிஜமாவே சங்கீத பரம்பரையா?
பானுவோட தோப்பனார் சங்கீத கலா பூஷன், தோப்பனார் தோப்பனார் சங்கீத கலா ரத்னா, அவா தோப்பனார் தோப்பனார் சங்கீத கலா சாம்ராட்.
இந்த சுலபமான குறுக்கு வழி இருக்கிறதா சொன்னேனே, என்னது?
மூணே வழிதான் இருக்கு.
முதல் வழி என்னவோ?
அவ பாட்டு பாடுறதுக்கு முன்னால உப்பு மிளகு திப்பிலி பால்ல சூடா போட்டு சாப்பிடுவா. எப்படியாவது பேதி மாத்திரை அதுல கலந்துரு.
No, it's too much. இரண்டாவது வழியை சொல்லு.
கரப்பாம்பூச்சி பொட்டமா கட்டிக்க, டாப் பாடும்போது அவுத்து விடு. கரப்பாம்பூச்சினா பானுவுக்கு அலர்ஜி சகல.
இது வேண்டாம். கரப்பாம்பூச்சின்னா நேத்து கூட கொஞ்சம் அலர்ஜி.
இதை விட ஒரு பெட்டர் ஐடியாவை நான் சொல்லட்டா?
சொல்லுங்க.
நான் பாடுறச்ச என் முன்னால ஒரு பெரிய மைக் வைப்பா, அத புடுங்கி என் தலையில ஒரே போடா போடுங்க, அதோட நான் அவுட். இதான் நாட்டுல லேட்டஸ்ட் ஃபேஷன். ஓகே?
நான் யோக்கியனா தான் இருந்தேன். இந்த கரப்பாம்பூச்சி, வேதிக்கு மாத்திரை எல்லாம் இவ.
யோ இரியா, நடையா கோயிலுக்கு.
கோவிலுக்கு எதுக்கு?
நேத்து சங்கீதம் வராது, முட்டாள்தனமா பேர் கொடுத்துட்ட, வாபஸ் வாங்கிக்கிறேன்னு சொல்லி எழுதி கொடு.
நேக்கு சங்கீதம் பிரம்மாண்டமா வரும்.
அப்படியா? சரி, கல்யாணி ராகத்துக்கு வாத்திய சுரம் என்ன சொல்லுங்க பாக்கலாம். சொல்லுங்க சங்கீத கலாபூஷன், கல்யாணி ராகத்துக்கு வாத்திய சுரம் என்ன?
நேக்கு கல்யாணி ராகமே என்னன்னு தெரியாது.
பின்ன எதுக்குயா பேர் எழுதி கொடுத்த?
எங்க அம்மா கண்ணு ஆபரேஷனுக்கு 10,000 rupees urgent NEET. பாட்டு போட்டியில ஜெயிச்சோம்னா 2500 கொடுக்கறதா சொன்னா, அதான் தவணை முறையில சேர்த்தலான்னு பேர் கொடுத்தேன்.
சரி, வந்து வாபஸ் வாங்கிக்கோ. ஜெயிச்சு நானே அந்த பணத்தை கொடுத்துறேன்.
No, it's a prestige issue.
என்ன
கௌரவ பிரச்சனை.
என்ன இப்ப என்னமோ இங்கிலீஷ் சொன்னியே, அது இன்னொரு தடவை சொல்லு.
Golden words cannot be repeated.
இப்ப மரியாதையா வாபஸ் வாங்க போறியா இல்லையா?
நேக்கு கேள்வி ஞானம் உண்டு. நீ என்ன ராகத்துல என்ன சுதியில பாடினாலும் நிச்சயமா நானும் தம் கட்டி பாடிடுவேன். God is my side, definitely I am going to defeat.
யோ நிறுத்தியா? கர்நாடிக் மியூசிக் வாசிக்கிற வாத்தியமா இது? எடுத்துட்டு போயா வெளியில.
Shut your mouth, man.
I will smash your பானையா. Get out. ஏய்,
நீ போங்க. என்னது கச்சேரி மேடையில எலக்ட்ரிக் கிட்டார் ட்ரம்ஸ் எல்லாம் இருக்கு?
மிருதங்க கோஷ்டி பானோடது, அவளே உனக்கு வாசி சொன்னா சரி பண்ணிடுவா. அதனாலதான் ட்ரம் கோஷ்டி புக் பண்ணேன்.
அது சரி, அதனாலதான் தொழில் ரீதியா ட்ரம்ஸ் பெருசா இல்ல மிருதங்க பெருசான ரெண்டு பேத்துக்குள்ளேயும் சண்டை போல இருக்கு. ஆமா, இது ரெண்டும் எப்படிங்க ஒத்து வரும்?
நல்லவனுக்கு புல்லுமாயுதம் போய் ஜமாயி.
என்னது, எதுக்கு இத்தனை பேர் ஓடுறாங்க?
இவெல்லாம் பானுவோட ரசிகர்கள்.
வானுக்கு இத்தனை ரசிகர்களா?
பங்காகாத கோபாலா, பங்காகாத. கிராமரான பொம்பளைனாலே நாட்டுல ஒரு கிரேஸ் தான். நீ மட்டும் மேடையில ஏறு, எல்லாம் தலைகீழா மாறிடும்.
என்ன பாட வரல?
ரெடி.
இருங்க ஒரு நிமிஷம், ஒரே நிமிஷம். நம்ம ரெண்டு பேர்த்துக்குள்ள ஒரு சின்ன ஒப்பந்தம்.
நான் விட்டு கொடுக்கணும் அதானே?
சேச்சே, நான் ஒண்ணும் அந்த அளவுக்கு தம் இல்லாத ஆள் கிடையாது.
என்ன
நீ பாட்டுல என்ன வேணாலும் பாடிக்கோ, ஆனா சாசா ரீரி காகா மாமான்னு இந்த சுர வரிசை மட்டும் தயவு செய்து பாடாத.
இது எங்கிருந்து வாடகை கேட்டேன்?
ரோஜான் இதுவும்.
ஆஹா,
சரி, சொன்னது ஞாபகம் இருக்குல்ல? சாசா ரீரின்னு சுர வரிசை மட்டும் தயவு செஞ்சு பாடாத.
சொரம் இல்லாத எப்படியா கர்நாடக கச்சேரி?
புரியாம பேசாத. இங்க இருக்கிற ஜனங்க அவ்வளவு ஸ்டாண்டர்ட் கிடையாது. நீ பாட்டுல சுர வரிசை பாடினா அவங்களுக்கு புரிய வேண்டாம்.
நோக்கு தெரியாதுன்னு சொல்லு.
இப்ப என்னங்கிற சோடா புத்தி?
சொரம் பாடுறதும் பாடாததும் என் மூட பொறுத்துக்கு ஓடிடாத, வந்து பாரு.